Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் ஒரு அருமையான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சக்காய் சைஸில் புளி எடுத்து அது தண்ணியில் ஊற போட்டு நம்ம ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது தாங்க இந்த குழம்புக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போது அந்த காம்பை வந்து இப்படி கட் பண்ணிவிடுங்க. கீழே இருக்க அந்த தோலெல்லாம் எடுக்க வேண்டாம். இப்போ அடிப்பாகத்தில் இப்படி குறுக்க வெட்டிட்டு திரும்பியும் குறுக்க வெட்டிடுங்க. ஃபுல்லாக அடியில் வரைக்கும் வெட்ட வேண்டாம். உங்களுக்கு அந்த பச்சையாக அந்த இலை தெரியுது பாருங்கள், அதோடு விட்டுடுங்க. இல்லைனாக்கா பிரிஞ்சு வந்துடும். இப்படி வந்து நல்லா கட் பண்ணி உள்ளே பார்க்கும்போது பூச்சி இருக்கா இல்லையான்ட்டு நமக்கு நல்லாவே தெரிஞ்சிரும். மோஸ்ட்லி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கத்திரிக்காயில் வந்து பூச்சி இருக்காதுங்க. நீங்கள் பார்த்து அப்படியே வாங்கிக்கோங்க. பாருங்கள் எப்படி வெட்டி போட்டுக்கிறேன்ட்டு. எல்லா காயும் இந்த மாதிரியே நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ஆனால் வெட்டிட்டு கண்டிப்பாக நீங்கள் தண்ணியில் இப்படி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு மூணு நாலு ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த காயை அதில் போட்டு ஃபஸ்ட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அந்த கொஞ்சம் ஊற்றின எண்ணெயிலேயே இந்த கத்திரிக்காயை கரண்டியால் திருப்பி திருப்பி போட்டு நம்ம ஃபுல்லாகவே குக் பண்ணி எடுக்க போகிறோம். சீக்கிரமாகவே உங்களுக்கு வெந்துருங்க, ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. பிஞ்சு காய்ங்கிறதுனால பாருங்கள், சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே குக் ஆகிடும். கலர் எப்படி மாறி இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக காய் நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ இந்த வெந்த காயை நம்ம தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நம்ம இந்த எண்ணெயிலேயே வந்து இதுக்கு ஒரு மசாலா அரைக்கிறதுக்கு வதக்க போகிறோம். இதே எண்ணெயிலேயே ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டுங்க. அந்த ப பூண்டு பல் பெருசாக இருக்கனால ஒரு ரெண்டு மூணு போட்டிருக்கேன். உங்களுக்கு சின்னதாக இருந்தால் ஒரு அஞ்சாறு போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு கால் கப்பை விட கம்மியாகவே இருக்குங்க தேங்காய் கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கி இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க.
நல்லாவே வதங்கிடுச்சு. இது ஆறட்டுங்க. இப்போ அதே கடாயிலேயே நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுதாங்க ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பொரியட்டும். கடுகு வெந்தயமும் நல்லா பொரிஞ்ச பிறகு அப்புறமா நீங்கள் வெங்காயம் போடுங்க. இப்போ நல்லாவே பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் இருக்கும். ஏற்கனவே வெங்காயம் போட்டு நம்ம வதக்கி இருக்கோம். அதனால் நான் நிறைய போடலை, கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இதில் வந்து மிளகாத்தூள் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கிறேன். மல்லித்தூளும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்டக்க போட்டுக்கிறேன். இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் இதை வதக்கி விடுங்க. இப்படி எண்ணெயிலே உங்களுக்கு இந்த தூளை போட்டு வதக்கி விடும்போது உங்களுக்கு கலர் நல்லாவே இருக்குங்க. அதனால தான் எண்ணெயிலே போட்டுக்கிட்டேன். இப்போ அரைச்சிருக்க அந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதக்கினோம் பாருங்கள். ஆறின பிறகு அரைச்சி இதிலேயே போட்டுக்கலாம். கொஞ்சம் அதை நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வதக்கி விடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் ஏற்கனவே நல்லா வதங்கிடுச்சு. அதனால் ரொம்ப நேரம் திரும்பவும் வதங்கணுன்ட்டு ஒன்றும் அவசியம் இல்லை. இப்போது புளி ஊற வச்சோம் பாருங்கள், அதை கரைச்சி அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு கிண்டி விட்டுட்டு இன்னும் நம்ம கத்திரிக்காயும் போட்டு வேகணுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது. தண்ணி ஊற்றி அந்த புளி தண்ணி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். அதனால தான் தண்ணி திரும்ப நான் ஊற்றிக்கிட்டேன். இப்போ மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஓரளவு மீடியம்லேயே வச்சு நீங்கள் குக்கா குக் பண்ண விடுங்க. நல்லா பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சுங்க. நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே எண்ணெயில் வதக்கி எடுத்து வச்சுருந்த அந்த கத்திரிக்காயை இதில் போட்டுடலாம். ஏற்கனவே கத்திரிக்காய் நல்லாவே குக் ஆகிடுச்சு. திரும்ப ரொம்ப நேரம் குக் ஆகணுன்ட்டு அவசியம் இல்லை. அந்த மசாலா இதில் வந்து நல்லா வந்து பிடிச்சிக்கிட்டாவே போதும். மூடி வச்சு சிம்மில் வச்சுருங்க. கண்டிப்பாக சிம்மில் வைங்க. நல்லா எண்ணெயெல்லாம் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்படி இருக்கணுங்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனாக்கா. இது இட்லி தோ தோசையோடு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. கடைசியாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் செஞ்ச இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி இருக்குன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.